திரு கோபண்ணா.
அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் சொடங்கர் அவர்கள் 234 தொகுதியில் நாங்கள் வந்து எல்லாம் அவ்வளோ வலிமையாக போய் அதில் பண்ண வேண்டாம், 125 ஒரு இலக்கு வச்சுக்கோங்க, செலக்ட் பண்ணி அதை கான்சன்ட்ரேட் பண்ணி பூத் கமிட்டி லெவலில் கட்சியை பலப்படுத்துங்க. அப்புறம் கூட்டணியில் எந்த ஒரு தொகுதியில் அந்த 125க்குள்ளே அதை செலக்ட் பண்ணுவோம், அதுக்கு தயாராக இருங்கன்னு சொன்னதே தவிர திமுகவிடம் போய் 125 கேட்கணும்னு சொல்லலை அவர். தவறான செய்தி, தவறாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி பாருங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணின்றது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணிங்க. இந்தியாவில் மதசார்பற்ற சக்திகள் வந்து வலிமை பெறவும், ராகுல் காந்தி மோடியை எதிர்த்து நடக்கிற அந்த கொள்கை போராட்டத்தில் வெற்றி பெற எங்களுக்கு பின்னால் உறுதுணையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் இருக்கார். அவருடைய பாஜக எதிர்ப்பு என்பது இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கால் ஊன்ற முடியாத ஒரு மாநிலம் இந்தியாவில் இருக்குன்னா தமிழ்நாடு தான்.
இல்ல, அந்த அளவுக்கு இணக்கமா இருக்கும்போது வழக்கத்துக்கு மாறா ரொம்ப முன்கூட்டியே இந்த பேச்சுவார்த்தை குழு அமைக்க வேண்டிய அவசியம் எதனால வந்தது?
இல்லை, அது காரணம் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பொட்டன்ஷியல்ன்றது என்னன்னா கட்சியை வந்து தயார்படுத்தணும். நீங்கள் முன்னாலே போய் பேசி தொகுதிகளை நம்ம வந்து ஒழுங்குபடுத்தணும். பல இடர்பாடுகள் இருக்குது எங்களுக்கு. நிதி நிலைமை, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து 58 வருஷம் ஆட்சியில் இல்லை. அப்படி ஒரு நிலைமையில் ஒரு கட்சியை நடத்துவது எவ்வளோ சிரமமான காரியம் என்பதை நான் நாள்தோறும் பார்க்கிறேன். அதனால் திமுக அதிமுகன்றது அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, நாங்கள் 58 வருஷமாக இல்லை. அதனால் நாங்கள் வந்து முன்கூட்டியே பண்ணி எங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்று போய் மரியாதை நிமித்தமாகத்தான் இந்த முறை சந்தித்தார்கள். பெரிய அளவில் எதுவும் பேசலை.
இல்ல, நீங்க ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரை ஒழுங்குபடுத்துறதுக்காக இல்ல, நிறைய வதந்திகள் போகுது, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேச்சுவார்த்தை குழு இருக்குன்னு திரு ப.
அவர்கள் குழு அமைத்த பிறகு பேசப்படும். பாருங்க, நான் சொல்லிட்டேங்களா?
சிதம்பரம் சொல்றாரே சார்.
இல்லை, ஒரு விஷயங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் வரணும், உரசல் வரணும், பிளவு வரணும். அதன் மூலமாக திமுகவை ஆட்சியை பலகீனப்படுத்தணும், வகுப்புவாத சக்திகள் தலை தூக்கணும்னு பல பத்திரிகையாளர்கள் ஊடகங்களில் தீவிர முனைப்பு நடக்குது. அது பல செய்தி ஒன்றும் இல்லை. பிரவீன் சக்கரை வந்து போனார். ஏன்னா அதை வச்சு ஒரு விவாதம் நடத்தலாமா? இந்த ஊடகங்களுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டது, விபரீத இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் ஒரு சாதாரண தனி மனிதர்.
ஏன் இது தனி மனிதர் இல்ல இல்ல நீங்க
அவர் வந்து யாரையோ பார்த்தார், யாரையோ பேசினார், அதை பற்றி விவாதிக்கிறது எனக்கு இப்போ கூட சொல்கிறேன், இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இல்ல சார், யாரோ நீங்க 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 சொல்ற மாதிரி அவர் யாரோ ஒருவரும் இல்ல, அவர் போய் சந்திச்சவரும் யாரோ ஒருவர் இல்ல.
எனக்கு ரொம்ப அவர் ஒன்றும் முடிவு செய்கிற இடத்துல இல்லைங்க.
ஏற்கனவே அப்படியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும் போது இந்த சந்திப்பதை வலுப்படுத்தலையா?
அவர் ராகுல் காந்திக்கு நெருங்கிய நாள்தோறும் ராகுல் காந்தி கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி இதெல்லாம் வந்துங்க நான் ரொம்ப பேசிட்டேன்னா ரொம்ப கஷ்டம்.
ராகுல் காந்தியும் பேசியிருக்காரே சார். திரு கோபண்ணா, ராகுல் காந்தியும் பேசியிருக்காரே.
என்ன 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 பேசினார்?
மேல இல்ல அவர் பேசின இல்ல அவர்
செல்போன்ல இரங்கலுக்கு கேட்டது ஒரு செய்தியா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு.
பேசினதெல்லாம் நீங்க விவாதமாக்குறீங்கன்னு கேக்குறீங்க.
இல்லை, நான் கேட்குறேன்.
அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் நோக்கத்துக்கு எதிராக செயல்படுறாருன்னா இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது தானே?
இல்லை, இருங்க இருங்க, நடவடிக்கைன்றதுலாம் இந்திய பாருங்க, காங்கிரஸ் வந்து ஒரு ஜனநாயக அமைப்பு. இப்படி பல சசி தரூர் இருக்கார், இன்னைக்கு இப்போ ரஷ்ய அதிபர் வந்திருக்காரு. ராகுல் காந்தியை கூப்பிடணும், கார்கேவை கூப்பிடணும், அவங்க பாஜக கூப்பிடல. அவரை கூப்பிட்டார், அவர் போயிட்டு இருக்காரு. அவர் உடனே நீக்க முடியுதா? காங்கிரஸ் திமுகனா நீக்கிடுவாங்க. இங்கே வந்து ஜனநாயக இயக்கம் இது. இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். ஆனால் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் சசி தரூரெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி தான் பிரவீன் சக்கரவர்த்தியும்.
இல்லைங்க,
இவ்வளவு ஓப்பனா சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நீங்க கேட்காதீங்க.
இல்ல நீங்க இப்படி
அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, சசி தரூர் வரைக்கும் போயிட்டாரு.
தனிப்பட்ட முறையில குறிப்பிட்டு நீங்க ஒவ்வொருத்தரா தனிப்பட்ட முறையில பிரவீன் சக்கரவர்த்தி மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க,
ஏங்க அவர் என்னங்க ராகுல் காந்தி அகில இந்திய தலைவர் ஹெர்கேவா? இங்க உட்காந்துட்டு
இல்லை இல்லை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்ன நிலை எடுத்தாரோ அந்த நிலையை உறுதிப்படுத்துகிற வகையில் தான் என் கருத்து அமைதே தவிர நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல, அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார்,
சசி தரூர் மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க. திரு நித்யானந்தன் குறுக்கிட வேண்டாம், கொஞ்சம் ஒத்துழைப்பு.
எனக்கு எல்லாரும் குறுக்கிட்டாங்க, எல்லாரும் குறுக்கிட்டாங்க.
ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காரு.
எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன், எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன்.
எனக்கு எல்லாரும் குறுக்கிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போ நான் அப்பயும் சொன்னேன்.
யாருமே குறுக்கில்ல. நாங்க
ஐயா ரொம்ப நேரம் பேசுனாங்க,
சரி
அவர்
நான்லாம் ரசிச்சு கேட்டேன், நான் குறுக்கிடவே
சரி
ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் அவர் சொன்னதை.
இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவர்
சரி சரி,
அவர்
பேச்சு.
ஓகே ஓகே.
இப்போ இல்லை, நான்
திரு கோபண்ணா முடிச்சிடட்டும்.
ஐஜேகே செய்தி தொடர்பாளர் காங்கிரஸ் செய்தி
முடிச்சிடுறேன். இல்லை இல்லை, இருங்க
ஓகே ஓகே, சரி சரி
தொடர்பாளர் தெரியாத அளவுக்கு நான்
ஏங்க, நான்
சரி
ரசிச்சேன்.
ஐஜேகேல
கேட்குறேன்,
சரி, திரு கோபண்ணா.
டிஎம்கே விமர்சனம் பண்ணுவோம்,
இருங்க. ஏங்க
இல்ல
காங்கிரஸையும் விமர்சனம் பண்ணுவோம்.
விமர்சனம் பண்றது தப்பு இல்லை சார்.
அவருக்கான நேரத்துல பேசிட்டோம், திரு கோபண்ணா பேசிட்டோம்.
இல்லை, 2024 47% வாங்கி தான் பாண்டிச்சேரியோட 40 இடத்துலையும் வெற்றி பெற்றோம்.
சரி, ம், ஓகே ஓகே, சரி முடிச்சிருங்க.
ஆச்சா, அடுத்து சட்டமன்றம் 2021 45% வாங்கி இன்னைக்கு திமுக தலைமையில் ஆட்சி அமைக்குது.
ம், ஓகே, சரி,
புரியுதுங்களா? இந்த 45% இந்த இந்தியா கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த கூட்டணி தொடர்ந்து கட்டுக்கோப்போடு நாங்கள் செயல்பட்டு 2024 தேர்தலில் இதில் 2-3% ஆன்டி இன்கம்பன்சி போனால் அபோவ் 40% நாங்கள் வாங்கிட்டோன்னா வாக்கு வங்கி பெற்றால் நாங்கள் தான் 2026 மீண்டும் வெற்றி பெறுவோம் நிச்சயம் அது.
ம், சரி, ஓகே, முடிச்சிருங்க. சரி சரி, ஓகே ஓகே,
ஏன்னா எங்களுக்கு எதிரான சக்திகள் தான் சிதறி போகிறாங்க. அதிமுக ஒரு பக்கம், விஜய் வந்து அரசியல் இருப்பது இந்தியா கூட்டணிக்கு பெருமளவில் உதவ போகுது.
சரி முடிச்சிருங்க. ஓகே, சரி, ஓகே,
சீமான் உதவ போகிறாரு, அதிமுக உதவ போகுது. இவர்கள் வாங்க இதெல்லாம் திமுக எதிர்ப்பு வாங்க வாக்குகளை தான் வாங்க போகிறாங்க.
சரி, ஓகே ஓகே,
எங்கள் வாக்கு கன்சால்டேட் ஆகி எங்களுக்கு வாக்களித்தவர்கள் எங்களுக்கு தான் போடுவாங்க.
சரி
எங்களுக்கு எதிரான வாக்குகளை
சரி, நன்றி நன்றி திரு.